சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அட்டகாசமான இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டோம். ஸ்டீல் ரோப் பண்ணிட்டு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வீட்லேருந்து கிளம்பி ஹிரோஷிமா பஸ் சென்டருக்கு வந்துட்டேன். ஹிரோஷிமா பஸ் சென்டர்லேருந்து ஒரு 56 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி சான் டாங்கியோ அப்படிங்கிற ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் போக போகிறேன்.
Ah yes yes.
Hiroshima bus சென்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா பஸ் ரூட் வந்து 2 ரூட் இருக்குங்க. ஒன்று வந்து பைபாஸ் வழியாக போகிறது, இன்னொன்று வந்து வில்லேஜ் வழியாக போகிறது. ஸோ வில்லேஜ் வழியாக போகிறதுல பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஸ்டாப்பிங் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய இடத்துல நிறுத்தி நிறுத்தி போகிறதுனால நமக்கு டைம் அதிகமாகும். ஸோ நான் என்ன பண்ணேன், பைபாஸ் செலக்ட் பண்ணேன். ஏன்னா பைபாஸில் வந்து ஸ்டாப்பிங் கம்மியாக இருக்கும், டிராஃபிக் இருக்காது, அவுட்ஸ்டாண்டிங் வியூ, ஃபுல்லாக மவுண்டெயின் வியூவாக இருக்கிறதுனால நம்ம அந்த வியூ வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறனால நான் வந்து பைபாஸ் வந்து சூஸ் பண்ணி பைபாஸில் போயிட்டுருக்கேன். அதோட வியூஸ் நல்லா இருக்கிற வியூஸை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்களே அந்த இடத்துல போய் அப்படியே என்ஜாய் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். பாருங்கள், காமிக்கிறேன். அப்படியே ஒரு அட்டகாசமான வியூ பாருங்கள். இடையில ஒரு பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி 2 மலை, சூப்பரான வியூ. நான் செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன் இதை பார்க்கும்போது.
Like waterfall.
பெரிய டனலுங்க, டனல் 3.5 கிலோமீட்டர் நீட்டு.
どうぞありがとうございました。はい、ありがとうございました。あ、ありがとうございます。はい、ありがとうございました。ありがとうございました。
நம்ம இறங்க வேண்டிய இடத்துக்கிட்ட வந்துட்டோங்க.
はい、ご乗車ありがとうございました。
இதோட entrance.
終点三段橋到着になります。お忘れ物ないお気をつけください。バスが完全に停車するまで動かないようお席でお待ちください。
so நம்ம வந்து இறங்கியாச்சு. நம்ம வந்த பஸ்ஸு இங்கேருந்து கிளம்பிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வாட்டர் ஃபால்ஸ்க்கு எப்படி போகிறதுன்னு பார்த்து, இந்த நேம் போர்டு தாங்க மெயின் என்ட்ரன்ஸ் கேட்டு. இங்கேருந்து நம்ம வாட்டர் ஃபால்ஸ் நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ நம்ம வாங்க போய் வாட்டர் ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு ரூட் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு அதுக்கு பின்னாடியே ஒரு மேப் கொடுத்துருக்காங்க. நம்ம நிற்கிற இடத்துலேருந்து எந்த பக்கம் போகணுன்னு நம்ம பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்பலாம். சரிங்களா?
Dragon Head Gorge.
So where are we now?
We are here.
Okay, which side we need to go now?
I think we are here, but no, we are not here. We must be in some different Green Spa. We passed Green Spa. You can. No.
Oh.
Wow, they have onsen, a hot spring somewhere. Yeah, good.
So இங்கே பார்த்தீங்கன்னா ஹாட் ஸ்ப்ரிங்கும் இருக்குது 300. இதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ இதுக்கு மேலே வந்து எதுவும் பஸ்ஸு அது இதெல்லாம் போக முடியாது, வெஹிக்கிள் கூட போக முடியாது, நடந்து தான் போகலாம். எக்ஸலண்ட், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஸோ இப்போ ஒரு பிரிட்ஜ் இருக்குங்க. இந்த பிரிட்ஜோட பேர் பார்த்தீங்கன்னா நகாபுஜி பிரிட்ஜுன்னு பேர்.
Entrance gate. <laughs>
Aha.
Sun டாங்கியோனா ஒன்றும் இல்லைங்க. சான்னா ஜாப்பனீஸில் 3, டான்னா வந்து Stage, கியோனா வந்து கார்ஜ்.
Where is information in English? Yeah.
ஆனால் 3 பள்ளத்தாக்குகளுக்கு இடையில் வர்ற ஃபால்ஸ் அப்படிங்கிறதாங்க அதோட meaning.
Real life and granite. Shiwagi Giriko area.
This also wildlife protection area, special protection area, Hiroshima Prefecture.
Okami Iwa, Okami Ishi, Okamishi, Wolf Stone.
Oh,
So 2.5 to Kurobuchi.
2.5 kilometer, 50 minutes walk. <laughs> So very nice area actually this one.
So beautiful, man.
Yes.
Mm.
கொஞ்சம் இங்கேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் நடந்து போனோம்னா அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். ஒரு 50 நிமிஷம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. பார்க்கலாம், நடந்து போவோம். நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. வெதரும் நல்லா இருக்குது. ஃபால்ஸ் சவுண்ட் கேட்குதுங்களா உங்களுக்கு?
うん。うん。うん。
Your family?
இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஃபால்ஸுக்கு பேர் வந்து
<laughs> Very good.
ஷிமாய் தாக்கி அப்படின்னு பேருங்க. அப்படின்னா வந்து சிஸ்டர் அப்படின்னு மீனிங்காங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வாட்டர் ஃபால்ஸு பேரலாக அப்படியே பக்கத்து பக்கத்தில் வர்றதுனால அது பேர் ஷிமா தாக்கி அப்படின்னு சொல்கிறாங்க.
Have you been to a castle, a Japanese castle?
Yes.
With big stones.
Yes.
This way it's easy to cut such a stone.
Oh.
It's a kind of a plate.
Oh, this one.
Yeah.
Okay.
Just cut it, take it, it's part of the wall.
Oh, okay, okay, okay. So பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 1 கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போம். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு, வியூவே பயங்கரமாக இருக்குது, நல்லா இருக்குது, ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. こんにちは。
おはようございます。
The water seems looks very good.
பார்த்தீங்கன்னா நம்ம நடக்கிற வழியெல்லாம் ஒன்றும் வந்து அந்தளவுக்கு சேறு சகதியெல்லாம் இல்லை, நல்லா சிமெண்ட் மாதிரி தான் போட்டு வச்சுருக்காங்க. சொன்னால் வாட்டர் வந்து இதை அவ்வளோதான். இப்போ நடக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது, ரொம்ப க்ரௌடும் இல்லை, கன்வீனியண்ட்டாகவும் இருக்குது. பார்க்குறதுக்கு பயங்கர ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. ஸோ வந்து ஒரு நடக்கணும் அப்படின்னு ட்ரெக்கிங் போகணும்னு ஆசைப்பட்றாங்க ஒரு குரூப்பாக இருந்தீங்கன்னா அவங்களாம் வரலாம்.
すごい。
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து போகிற கீழே நடந்து போகிற வழி இருக்குது. இங்கேருந்து வந்து மேலேருந்து ராக் எதுவும் கீழே ஊந்துடக்கூடாதுங்க பாருங்கள், நெட்டு போட்டுருக்காங்க, ப்ளஸ் ஸ்டீலில் போட்டுருக்காங்க. ஏதாவது வந்து அங்கேயே இது பண்ணணும். ஒரு இடத்துல இல்லை, 3 இடத்துல போட்டுருக்காங்க.
Very famous. It's supernatural.
இப்போ நான் நடந்து போகும்போது ஒரு சம்பவம் ஆச்சுங்க. என்னென்னா, திடீர்னு ராக் ஃபால் ஆகி நாங்கள் நடந்து போகிற பாத்தில் விழுந்து கீழே வந்துச்சுங்க. நல்ல வேளை நான் போகிறதுக்கு முன்னாடியே கீழே விழுந்துச்சு. அதனால் எந்த அசம்பாவிதமும் நடக்கலை. God grace.